இது நம்ம கடையில வாங்கிட்டு இருக்க அந்த முட்டை, அந்த போலியான முட்டை அப்படின்னு பேசிட்டு இருக்கோம் இல்லையா, அந்த முட்டை இது. இதை நான் ஊத்திட்டேன். இப்ப பாருங்க, இதுல அந்த லேயர், அந்த வெண்மை நிறமான ஒரு லேயர், அதாவது பிளாஸ்டிக் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க ஒரு வெண்மை நிறமான ஒரு இந்த லேயர் வருது. இது வந்து ரொம்ப கெமிக்கல் பிளாஸ்டிக்கு, அதனால நம்ம வந்து சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இது உங்க எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயங்கள். இப்போ இது வந்து நம்ம போலியான முட்டை. இப்போ நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போறது நாட்டுக்கோழி முட்டை. இது வந்து எங்க வீட்டுல கோழி இப்போ ஒரு 5 மினிட்ஸ் பிஃபோரா போட்ட நாட்டுக்கோழி முட்டை. இப்போ இதை உடைச்சு காட்டுறேன் உங்களுக்கு, இது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இதை உடைக்கும் போதே உங்களுக்கு தெரியும், இந்த கருக்கும் இந்த கருக்கும் இங்க இருக்கிற இந்த கருக்கும் இருக்கிற வித்தியாசம் உங்களுக்கு தெரியும் நல்லா. இப்போ இந்த ஒரு ஓட்டுல இருந்த அந்த லேயர் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன் பாருங்க. பாத்தீங்கன்னா இந்த நாட்டுக்கோழி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம் இல்லையா நம்ம, அந்த கோழியில இருந்த அந்த ஓட்டிலிருந்து கூட அதே மாதிரியான வெள்ளை நிறத்திலான ஒரு லேயர் வந்துட்டு இருக்குங்க. இப்போ இதுல வந்து எது உண்மையான முட்டை, எதை நம்ம சாப்பிடலாம் அப்படி இப்போ வாட்ஸ்அப்ல சொல்லிட்டு இருக்க விஷயம் உண்மை அப்படின்னா இது வந்து போலியான முட்டை இதுலயும் வந்துட்டு இருக்கு. அப்போ நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, நாட்டுக்கோழி முட்டை தான் நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப இந்த நாட்டுக்கோழி முட்டையிலயும் இதே மாதிரி லேயர் ரொம்ப அழகா வந்துட்டு இருக்கு. நீங்க உங்க கண்ணு முன்னாடி தான் நான் எடுத்து காமிச்சேன், வந்துட்டு இருக்கு. இப்போ இதுல எது உண்மை அப்படின்னு தெரியல. இந்த வாட்ஸ்அப்ல பரவிட்டு இருக்க இந்த நியூஸ் உண்மையா இல்லைன்னா மக்களாவே ஏதாவது ஒரு புரளைய கலப்பிட்டு இருக்காங்களா அப்படின்னு தெரியல. நீங்க வீட்டுல கூட இந்த நாட்டுக்கோழி முட்டையை எடுத்து ட்ரை பண்ணி பாத்தீங்கன்னா உங்களுக்கே இந்த விஷயம் தெரியும். சோ மக்களே ரொம்ப அவரா இருங்க. எது உண்மை எது பொய்ன்னு தெரியல. உண்மை எதுவோ அதை மட்டும் நம்புங்க. Thank you.
அப்பா.